எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு தக்காளி சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி பழம், அப்புறமா மிளகாய் வத்தல், பூண்டு, கொஞ்சம் வந்து புளி எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு. ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் ஆயில் எதுவுமே ஊற்றலை. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா வறுக்கணும். இல்லைன்னா அதில் வந்து அந்த ஒரு பச்சை வாடை வரும். அதே மாதிரி நீங்கள் நல்லா வறுக்கலைன்னா அந்த கொலகொலப்பு தன்மை மாதிரி உங்களுக்கு வந்து சட்னி அரைக்கும் போது கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லா வராது. ஸோ அதனால் நல்லா மிதமான சூட்டில் கை விடாமல் நல்லா ஒன்று போல் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப டார்க்காக ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஸோ இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக மட்டும் ஆயில் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துற போகிறோம். வெங்காயம் வந்து நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ அதனால் அதை தனியாக நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்ல கலர் மாதிரி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வாசனை இருக்கும் இந்த சட்னிக்கு. ஸோ அதனால் பெரிய சைஸ் பூண்டே நான் வந்து 5 பல் வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு காரத்துக்கு 5 வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம 3 தக்காளி பழம் அதுவும் புளிப்பு தான், கொஞ்சம் புளியும் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி காரம் இருக்கணும். ஸோ அதனால் நான் 5 வரமிளகா வரைக்கும் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்தை பொறுத்து நீங்கள் கூடவோ குறைச்சியோ போட்டுக்கலாம். இப்போ அந்த வரமிளகா சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லா மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ஒரு 3 தக்காளி பழம் நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதங்கணும். இது வதங்குறது எப்படி இருக்கும்னா தனித்தனியாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த தக்காளி பழம் வந்து நல்லா கரைஞ்சி அந்த தோலெல்லாம் கலண்டு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தீயை மிதமான சூடில் வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு அதோட கொஞ்சமாக வந்து புளி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியும் சேர்த்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் நல்லா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வதக்கிக்கலாம். நம்ம உளுந்தம்பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். இதோட சேர்த்தா அந்த ஊறி போயிடும். உங்களுக்கு அந்த வறுத்த பருப்பு வந்து ஊறி போயிடும். அது வறுத்த பருப்பு ஊறுனாலும் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம தனியாக அதை எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் சேர்த்து போட்டு வதக்கியிருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை அது நல்லா வாசனைக்காண்டி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலைக்கு பதிலாக நீங்கள் வந்து மல்லித்தழை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா ஒன்றா சேர்ந்து வதங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அந்த எடுத்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உளுந்தம்பருப்பி அதில் சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் இந்த மிக்சர் அப்படியே மாற்றிட்டு நம்ம வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அரைச்ச அந்த சட்னியை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு ஏற்ற தாளிப்பு பார்த்துடலாம். மறுபடியும் கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாவை வந்து வாசனை கண்டி அதில் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இவ்வளோதாங்க தாளிப்பு. இந்த தாளிப்பை அப்படியே சட்னியில் கொட்டி சட்னியை அப்படியே சர்வ் பண்ணிடலாங்க. இந்த சட்னி வந்து நீங்கள் மறுநாள் வச்சுருந்து சாப்பிட்டாலுமே நல்லா டேஸ்ட் இருக்கும், கெட்டு போகாது. ஏன்னா நம்ம எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி தோசைக்கு அருமையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் இதை வந்து சப்பாத்திக்கு நடுவில் கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோ இல்லை தோசைக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோ சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.